ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Ajith Vijay Senthil. நம்ம யூடியூப் சேனலுக்கு உண்மையிலே எல்லாருமே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சி போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பெங்களூர் நிகழ்ச்சி போயிட்டுருக்கோம். பெங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு ஆர்டிஸ்ட்டு. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் தல தளபதி செந்தில், அப்புறம் நம்ம எம்ஜிஆர் சிவாஜி தாசண்ணன், அப்புறம் ஈரோடு ரஜினி முனிஸ் மாமா, அப்புறம் நாமக்கல் விஜயகாந்த் குமார் மாமா வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்பேடு கிளம்பிட்டோம். நைட்டு பதினொன்றரை மணிக்கு பஸ்ஸு. இப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு போயிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லாமல் நானும் எம்ஜிஆர் சிவாஜி தாசனும் இங்கேருந்து கிளம்புறோம் சென்னையிலேருந்து. அப்புறம் விஜயகாந்த் குமார் மாமாவும் ஈரோடு ரஜினி முனிஸ் மாமாவும் காலையில் கிளம்பி மத்தியானம்லாம் பெங்களூர் வந்துடுறாங்க. ஓகேங்களா? இந்த பெங்களூர் நிகழ்ச்சி போயிட்டு வர வீடியோ வந்து உங்களுக்கு வீடியோவாக பதிவு பண்ணுறேன். நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணாதவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை வரம் வளரும் கலைஞர்களை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள். ஏற்கனவே பண்ணிட்டுருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நீங்கள் உங்களோட சப்போர்ட் எப்பயும் எங்களுக்கு தேவை. ஓகேவா? நான் கோயம்பேடு ரீச் ஆகிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். பெங்களூர் ரீச் ஆகிட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோ போடுறேன். Love you all. Bangalore நிகழ்ச்சி கிளம்புறோன்னு சொல்லியிருந்தோம், கிளம்பிட்டோம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? முதல்ல அது முதல் வீடியோவில் கேட்க மறந்துட்டேன். இப்போ தான் என் மனைவி வந்து தோசை வேர்க்கடலை சட்னி போட்டு கொடுத்தாங்க. உண்மையிலே நல்லா இருந்தது, சாப்பிட்டேன். நீங்களும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்பேடுக்கு பசங்க ஆட்டோ புக் பண்ணியிருக்காங்க. ஆட்டோ வந்துட்டுருக்கு. ஆட்டோவில் ஏறிட்டு வீடியோ போடுறேன். அப்புறம் கோயம்பேடில் பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் சிவாஜி தாசனை வந்துட்டாராம், வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அவரை போய் மீட் பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். எல்லோரும் வந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Ajith Vijay Senthil YouTube channel எல்லோரும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. உங்கள் சப்போர்ட் எப்பவும் எங்களுக்கு வேணும். Love you all. இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோ வந்துடுச்சு. ஆட்டோ ஏறிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். பார்த்தீங்கன்னா ஆட்டோ வந்துச்சு. கோயம்பேடு ரீச் ஆகிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். அண்ணா, உங்கள் பேர் என்னண்ணா? உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர்? ஆ, உங்கள் பேருண்ணா? சந்தானமா? ஆ ஹாய். இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்பேடு வந்துட்டோம். ஆ அண்ணா வந்து சந்தானம், அவர் தான் வந்து கோயம்பேடில் ட்ராப் பண்ணார். ஆனால் இன்னும் சாப்பிடல. வண்டி ஏறினதுமே கேட்டேன், சாப்பிடல, வீட்டில் போய் தான் சாப்பிட வரான். மணி பதினொன்றாவது, சீக்கிரம் போய் சாப்பிடுங்கண்ணா. ஓகேண்ணா, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Ajith Vijay Senthil. ம் ம் பாய்ண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் சிவாஜி தாஸ் அண்ணா உள்ளே இருக்கன்னாரு. எங்கே இருக்காருன்னு போய் பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு உள்ள வந்துட்டோம். இப்போ எம்ஜிஆர் சிவாஜி தாசனை எங்கே இருக்காருன்னு பார்ப்போம். அவர் வெயிட் பண்ணிட்டு இங்கே தான் எங்கேயோ வெயிட் பண்ணிகிட்ருக்காருன்னாரு. சரி, அவர் பார்ப்போம். பதினொன்றரை மணிக்கு தான் பஸ்ஸு. இப்போ மணி பதினொன்று தான் ஆகுது. எங்கே இருக்காருன்னு பார்ப்போம், ஃபோன் பண்ணிட்டு. ஆ, இதோ பார்த்துட்டேன், தாசன் தான் பார்த்துட்டேன். அப்படியா, சாப்பிட்டீங்களாண்ணா?
இனிமேதான் சாப்பிடணும்.
ஓகே ஓகே. அது இவர் தான் எம்ஜிஆர் சிவாஜி தாசண்ணா. நம்ம பஸ்ஸுக்கு பதினொன்றரை மணிக்கு பஸ்ஸு பஸ் ஏற்றி உங்களுக்கு வீடியோ போடுறோம். Love you all. பார்த்தீங்கன்னா இந்த பஸ் தான் பெங்களூர் பஸ்ஸு. நாங்கள் பதினொன்றரை மணி பஸ்ஸு. ஆ இருக்குண்ணா இருக்குண்ணா பஸ் ஏற்றி உங்களுக்கு வீடியோ போடுறோம். பார்த்தீங்கன்னா பஸ்ஸு கிளம்பும்போது பஸ் ஏற்றி உங்களுக்கு வீடியோ போடுறோம். பஸ்ஸு நல்லா இருக்குது, எஸ்சிடிசி. எங்கே இருக்குன்னா பூந்தமல்லி வந்துட்டோம் கோயம்பேடுலேருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் பேசஞ்சரை ஏற்றுறாங்க, அதனால கீழே இறங்கியிருக்கோம். லைட்டாக டீ சாப்பிட்லான்னு பார்த்தோம். டீ டீ கடை வந்து இது காஞ்சிபுரம்லாம் தாண்டி தான் நிப்பாட்டுவாங்களாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணி மூணு மணி ஆகுது. வேலூர் வந்திருக்கோம். வேலூரில் வந்து டீ சாப்பிட நிப்பாட்டியிருக்காங்க. அப்புறம் பேசஞ்சர்லாம் இறங்குறதுக்கு. ஓகேங்களா? இன்னும் பெங்களூருக்கு வந்து இன்னும் மூணு மணி நேரம் இருக்குது. இப்போ பெங்களூர் ரீச் ஆகிட்டோம். Good morning friends. இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூர் ரீச் ஆகிட்டோம். பெங்களூர் இறங்கிட்டோம். இதுதான் பெங்களூர் சாந்தி நகர் பஸ் ஸ்டாண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா கார் அனுப்பிச்சிட்டாங்க. ஸ்பாட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். அது இப்போ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூரில் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இங்கே தான் நிகழ்ச்சி பண்ண போகிறோம். செம்ம செட்டிங், சிவபெருமான் முருகருக்கு. பார்த்தீங்கன்னா பெங்களூர் ரீச் ஆகிட்டோம். பெங்களூர் இப்போ வீடு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது வீடு. டிவி, ஃப்ரிட்ஜு எல்லாம் வந்து எல்லாமே சமையல் கூட நம்ம கேட்குறது சமைச்சு கொடுத்துட்றாங்களாம். உண்மையிலே வேறு லெவல்.
மதியானம்லாம் இங்கே ரெடி ஆயிருதுண்ணா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ
அதெல்லாம் இங்கே ரெடி ஆயிடுது.
பிறகு உங்க ரெண்டே பேராண்ணா?
பார்த்தீங்கன்னா நம்ம இவர் தான் நம்மளுக்கு நிகழ்ச்சி கொடுத்துருக்காரு. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலஞ்சு ஆர்டிஸ்ட்டு எல்லாருமே. ரொம்ப நன்றி. ஏதாவது பேர் சொல்கிறீங்களா?
தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா வந்ததுக்கு.
Okay okay, thanks.
Thanks.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து நம்ம விஜயகாந்த் குமார் மாமா வந்துட்டார். மாமா சாப்பிட்டீங்களா?
நீ தானே சாப்பாடு வச்சிருக்க, இங்கதான் வந்துட்டேன்.
ஆமாம் ஆமாம், வாங்க. அப்புறம் ஈரோடு ரஜினி முனிஷ் மாமா வந்துட்டு இருக்காரு. இப்போ நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம்ல, Ajith Vijay Senthil
ஓ, ஆரம்பிச்சிட்டியா?
ஆ சூப்பர் சூப்பர்.
ஆரம்பிச்சேன். சப்போர்ட் பண்ணுங்க.
வாழ்த்துக்கள். எல்லாரும் அந்த பெல் பட்டனை subscribe பண்ணுங்க.
Bell button அமர்த்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏன்னா இப்போ ஈவினிங் மேக்கப் போட்டு மேக்கப் போட்டு உங்களுக்கு விஜயகாந்த் மாமாவை, ரஜினி மாமாவெல்லாம் காட்டுறேன், எம்ஜிஆர் சிவாஜி தாசன் எல்லாருமே.
ஆமா, உங்க ஆதரவு எங்களுக்கு கொடுங்க.
ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டோம், ஸ்டேஜுக்கிட்ட வந்துட்டோம். பெங்களூரில் ஸ்ரீராம்புரம் நம்மளுக்கு நிகழ்ச்சி வழங்கியது பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி. உண்மையில் இன்னும் நம்ம கலைஞர்கள்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. மேடையே வந்து பிரம்மாண்டமாக இருக்குது. வணக்கம் வணக்கம்.
அண்ணா வேணா அப்படியே.
ஆ வாங்க அண்ணா. அண்ணன் தான் நிகழ்ச்சி கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றிண்ணா. இந்தாங்க இப்போ பேசுங்க மாமா, யூடியூப் சேனல்
வணக்கம் வணக்கம் மக்களே. நாங்கெல்லாம் எங்க இருக்கோம்னா பெங்களூர் மெஜஸ்டிக் பேக் சைடு ஸ்ரீராம்புரத்தில் இருக்கோம். இன்னைக்கு ப்ரோக்ராம் சூப்பரா போயிட்டு இருக்கு. இந்த ப்ரோக்ராம் யாரும் செலிப்ரேட் பண்ணிருக்காங்கன்னா நம்ம எம்ஜிஆர் அண்ட் சிவாஜி தாஸ் சென்னையிலிருந்து வந்திருக்கார். எங்களுடைய ரஜினி முனீஷ் மாமா ஈரோடுல இருந்து வந்திருக்கார். தல தளபதி செந்தில் சென்னை செந்தில் வந்திருக்கார். நான் வந்திருக்கேன். எல்லாரும் சேர்ந்து இப்ப யாருக்காக பேசிட்டு இருக்கோம்னா தல தளபதி செந்திலுடைய YouTube channel Ajith Vijay YouTube
Ajith Vijay, Ajith Vijay Senthil,
YouTube channel ஆரம்பிச்சிருக்காரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சேனலுக்கு. ம்.
love you all. Hi friends, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நேற்று நம்ம சென்னையிலேருந்து கிளம்பி பெங்களூர் வர வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி பண்ணது வந்து நம்ம ஆடியோ போட முடியாது, எதனாலனா காப்பி ரைட்ஸ் வந்துடும். அதனால் டான்ஸ் ஆடின வீடியோ போடல. ஏன்னா எல்லாமே வந்து நியூ சாங்ஸு, காப்பி ரைட்ஸ்லாம் வரும். அதனால் வந்து டான்ஸ் ஆடின வீடியோ போடல. பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நிகழ்ச்சி முடிஞ்சுது. இப்போ யார் ஸ்பெஷலாக பார்க்க போகிறோன்னா நம்ம கர்நாடகா எம்ஜிஆர் லாரன்ஸ் அண்ணனை பார்க்க போகிறோம். ஏன்னா இவர் பார்த்தீங்கன்னா நிறைய சேவைகள் செஞ்சுட்டு வர்றாரு. நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, நம்ம சிங்கப்பூர், மலேசியா எல்லா இடங்களும் சரி, சென்னையில் கூட எல்லாருக்குமே தேடி தேடி வந்து அவர் வந்து உதவி பண்ணிட்டு இருக்காரு. ஒரு எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆர் மறு உருவமாக வந்து வாழ்ந்துட்டு இருந்தா எப்படி?
சரி சரி, அப்படி இல்லை, புரட்சித் தலைவர் ஆசீர்வாதம்.
இல்லை இல்லை, அவரோட ஆசீர்வாதம் இருந்தாலும் எம்ஜிஆராகவே வாழ்ந்துட்டு இருக்காரு. ஒரு சேவை செய்கிறது வந்து யார் வேணால் செஞ்சிடலாம். ஆனால் எம்ஜிஆர் எப்படி கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் மாதிரி அண்ணன் வந்து பண்ணிட்டு வர்றாரு.
சிவந்த கரங்கள்.
இப்போ அவரோட வீடியோலாம் கூட நான் உங்கள் நம்ம சேனலில் போடுறேன். இப்போ லேட்டஸ்ட்டாக சிங்கப்பூர், மலேசியாலாம் போய் பண்ணிட்டு வந்தார். இப்போ வந்து பெங்களூரில் நிகழ்ச்சி முடிச்சிட்டோம். முடிச்சதுமே அண்ணன் வந்து எங்களை வந்து அங்கே கவனித்து சாப்பாடு வாங்கி கொடுத்து எல்லாமே ஒரு உபசரித்து, நாங்கள் வந்து வேறு நிகழ்ச்சிக்கு நம்ம நண்பர் வந்தோம், எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டாரு. இப்போ வந்து அங்கே நாங்கள் பண்ண நிகழ்ச்சி பக்கத்தில் வந்து அருணா தேட்ரு, அங்கே பார்த்தீங்கன்னா
ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, புரட்சி தலைவருடைய புகழ் காட்டணுன்ட்டு இப்போ மணி என்ன தெரியுங்களா? ரெண்டு மணி நைட்டு ரெண்டு மணி இருபது ரெண்டு மணிக்கு பாருங்க தேட்டருக்கு இட்டுன்னு வந்து அவரை காட்டணும் புரட்சி காட்டணும்.
ரெண்டு மணி ரெண்டு மணி தேட்டருக்கு வந்து தலைவரை காட்டணும். அங்கே பாருங்க தலைவரை,
இங்கே பாருங்க மாலை.
மணி ரெண்டு மணி, கை ரெண்டு மணி,
அங்கே பாருங்க, உலகம் சுற்றும் வாலிபன்
மணி ரெண்டு, கை ரெண்டு.
ஆமாம்,
அருணா தேட்டர் பெங்களூர்ல ஓடிட்டு இருக்கு. இங்கே பாருங்க தலைவரை பாருங்க, அங்கே பாருங்க, இருட்டில் தெரியல.
இங்கே இந்த மாலை பாருங்க. மூணு மூணாவது வாரம் தேர்ட் வீக்கு
மூணாவது வாரம் வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு நம்ம தலைவர். இது பகல்ல வந்தால் தெரியும், ஆனால் செம்மையா இருக்கு.
எந்த பிக்சரும் மூணாவது.
நான் உங்களுக்கு பேக் கேமரால காட்டுறேன்.
அப்படி இங்கே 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 வாங்க, இங்கே வாங்க, இங்கே
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தேன் எல்லாம் தேட்டர், அருணா தேட்டர் எல்லாமே பார்த்தீங்க நம்ம தலைவர் எப்படி இருக்குன்னு.
இங்கே வாங்க.
நம்ம ஈரோடு ரஜினி முனிஸ் மாமா அவரும் இதில் இருக்கார். நாங்கள் வந்து கேமராவில் வந்து லாரன்ஸ் அண்ணனையும் தலைவரையும் தான் காட்டினேன். அண்ணன் வந்து சைலண்ட்டாக இருந்தார். உண்மையிலே இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ்னால் பட்டையை கிளப்பிட்டார். உண்மையிலே ரொம்ப தேங்க்யூண்ணா, வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ்.
சூப்பர் சூப்பர்.
ஆனால் எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ணுவோம், ஆனால் பார்த்தீங்கன்னா காப்பி ரைட்ஸ் ஆகிடும், அதனால் வந்து பண்ண முடியல, தவறாக எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் சேனல்லாம் எங்கள் சேனல் இருக்கும், Ajith Vijay Senthil YouTube channel
நம்ம நண்பர் எம்ஜிஆர் லாரன்ஸ் அவர்கள் இங்கே வந்து கண்டிப்பாக கம்பல்சரி இங்கே வந்து பார்க்கணும்னு சொல்லு சொன்னார்.
சொன்னார்.
புரட்சி தலைவருடைய புகழ் எப்படி இருக்குன்னு தெரியணுன்றதால
ஆமாம், அதனால தான் நாங்கள் வந்து இப்போ இங்கே வந்தோம்.
தெரியுன்றதுக்காக
நான் வாயில சொன்னால் அவங்களுக்கு புரியாது, அதனால நேரடியாக அவருடைய
ஆமாம், புறா முடிஞ்சுது,
நேரடியாக வந்து பார்த்தோம்.
பெருமையை காமிச்சேன்.
புறா முடிஞ்சுது. இங்கே வந்து நீங்கள் வந்து இங்கே பார்த்தே ஆகணும்னு சொல்லி எங்களை கூட்டி கூட்டியிருந்தார்.
ம் ஆ
மணி ரெண்டு மணி இருந்தாலும் பரவாயில்ல வாங்கன்ட்டு இட்டுன்னு வந்தேன்
ஆமாம் ஆமாம்
ஆமாம்,
நான்.
ஆமாம்.
கண்டிப்பாக பாருங்கள்.
ஆ.
தலைவரோட புகழ் என்றைக்குமே வாழ்ந்துட்டு.
பாருங்க, ஒரே ஒரு ஆள் கூட காக்கா குறி கூட இல்லை.
ஆமாம், உண்மையிலே
அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஸ்ரீராம்புரம்
ஸ்ரீராம்புரம் பெங்களூரில் மூணாவது வாரமாக நம்ம தலைவர் படம் ஓடிட்டுருக்கு.
அது காட்டுங்க. மூணாவது அங்கே பாருங்க, தேர்ட் வீக்கு,
உண்மையிலே அது இல்லை காமிச்சாச்சு, இருந்தாலும் திரும்ப காமிச்சிடும்.
இது தேர்ட் வீக்கு. இங்கே பார்த்தீங்களா? ஓகே ஓகே, நன்றி, வணக்கம்.
ம் மற்றும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love you all.
மூணாவது வாரம் இங்கே பாரு, மூணாவது வாரம் போட்டுருவாங்க. புது பிக்சர் கூட.